ஏன்டா டேய் காவி சட்டை போட்டேன் அப்படின்னோன்னா மூளை வேலை செய்யாதுன்னு முடிவு பண்ணிட்டியா?
வேற என்ன பண்றது?
இல்லை என்னென்ன பேசுகிறாங்க பாரு சார். இன்னைக்கு வந்து நம்ம டிஸ்கஷன்லாம் கிடையாது, ஒன்லி கன்ஃபெஷன் தான். ப்ரோக்ராம் பண்ணலான் தான் வந்தான். இவன் ஒரு வார்த்தை சொன்னான், ஆஃபீஸில் உனக்கு வேற யாருமே கிடைக்கலையாடா?
நான் உங்க சொன்னா உங்ககிட்ட தான் சொல்லுவேன்.
இருக்கட்டும்டா, வேற எவனை பார்த்து வேணா நீ சொல்லியிருக்கலாம்ல.
நீ தானே வறுத்தெடுக்கிற.
இவங்க நம்மளை எப்படி ப்ரோக்ராம் பண்ணியிருக்காங்க அந்த மைண்ட் செட்டுக்கு உள்ள வந்தோடனே சொல்லிட்டா சார். உனக்கு தெரியுமா? சரி, ஏ இந்த மாதிரி கிளப்பி விடணும்.
ஜெயிக்கிறோமோ இல்லையோ, ரெண்டாவது நாங்க தான். ரெண்டாவது நாங்க தான்.
ஏ ஒத்துக்கிட்டான்ப்பா.
எது ஒத்துக்கிட்டேன்?
ஆமாம், நீ தானே சொன்ன இப்போ ரெண்டாவது.
ரெண்டாவது தான்.
ஆமாம், நானும் அதான் சொல்கிறேன், தேசிய அளவில் தானே.
ஆ இல்ல இல்ல, நான்
ஏன் என்ன இல்லை இல்லை டேய் இங்கே இல்லை இல்லை சொல்லாத.
நீ நீ மாத்தி விடுற. நான் சொன்னது தமிழ்நாட்டுல இல்ல, நான் சொன்னது தமிழ்நாட்டுல.
இல்லை ஏ அதான்டா ஒரிஜினலு. எது என்னது தமிழ்நாட்டில் யாரு சொன்னா?
ஆமா, நான் சொல்றோம் ஜெயிக்கிறோம் ஜெயிக்கிறோமோ இல்லையோ, செகண்ட் பிளேஸ் நாங்க தான்.
எப்படா சொல்லு? டேய் நீங்கள் தானே சொல்லிக்கிட்டு இருக்கியா? இது இப்படி தாசா போட்டு உசுர எடுத்துக்கிட்டு இருக்கான், தாங்க முடியல நம்மளால. செஞ்சிடலாமா? மதியம் நேரம் வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கூ, இது கோ கூத்தடி தினேஷ். ஆனா இவ்வளவு நடந்து எங்களை இன்னமும் பைத்தியக்காரனாவே நினச்சிக்கிட்டு இருக்கீல்ல சார். கொஞ்சம் விட்டா என்னையே நம்ப வச்சிருப்பாங்க சார். இவங்களை பத்தி ஒன்றும் தெரியலன்னு வச்சுக்கோங்களேன், உண்மையில நம்மளை நம்ப வச்சிருப்பாங்க. அட ஆமாப்பா உண்மைதான் போலப்பா, ரெண்டாவது இடத்துக்கு வருவாங்களா இவங்க? யாருப்பா நீங்க?
பூ பூ கட்சி.
புரியல. ஃபுட்பாலா? பூக்கட்சியா? ஓ பேரெல்லாம் சொல்ல, எல்லாத்தையும் சொல்லிட்டு அதை மட்டும் சொல்லாம இருந்தா.
அதாவது நாங்க வந்து எப்படின்னா bjp யோட அண்டர் கிரவுண்ட்ல ஒர்க் பண்றோங்க.
அண்டர் கிரவுண்டில் ஒர்க் பண்றீங்க, கார் பார்க்கிங்.
ஆமா ஆமா, அண்டர் கிரவுண்ட்ல ஒர்க் பண்றோங்க.
ஆ ஆ ஆ ஏ என்ன ஜெயிக்கிறோமோ இல்லையோ, முதல்ல அந்த இடத்துல நிப்பாட்டு.
நாங்க ஜெயிக்கிறோமோ இல்லையோ, ஆ
எனக்கு அங்கேயே டவுட், அதில் ஜெயிக்கிறோமோ இல்லையோ. இது நாள் வரைக்கும் நீங்கள் எதுக்கு போராடிட்டு இருந்தீங்க?
ஒரு நாங்க இது வரைக்கும் போராடுறது நோட்டா விட மேல வரணும்னு போராடி நின்றோம்.
ஆ யாரு கூட? நீ இந்த டீட்டெயிலும் கேட்கல, யாரு கூட போராடிட்டு இருந்தீங்க சொல்லுங்க?
நோட்டா கூட.
நோட்டா கூட.
ஆமா,
இப்போ திரு திருப்புன்னு எப்படி ஒரே ஜம்பா போயிட்டு மேலே ஏறி உட்காந்துருக்கீல்ல
அதாவது எப்படின்னா ஜெயிக்கிறோமோ இல்லையோ
நீ எல்லாம் ஜானியாருனாலே மீட்ரு வழுக்கு ராஜா.
வலிக்கிட்டு போகுது.
ஏ போயிடுச்சு போயிடுச்சு.
ஆனா ரெண்டாவது இடம், ரெண்டாவது இடம் போனா போட்டு
நீங்க எல்லாம் ரெண்டாவது இடம்ன்றது நேஷனல் லெவலில் டிஸ்கஸ் பண்ணியிருந்தீங்கன்னு வைங்களேன், நாங்கள் அப்ரிஷியேட் பண்ணியிருப்போம். ஆக்சுவலி உன்னைய கூப்பிட்டு வச்சு இந்த சால்வையாக போட்டிருப்போம்னு வச்சு அதுக்காக தான் வாங்கி வச்சிருந்தேன்.
நேஷனல் லெவல்லாம் இல்ல. ம் சரி,
ஆனால் கடைசியில் பார்த்தா நீ தமிழ்நாடுன்னு பார்த்து இப்படி எங்களை போட வச்சுட்ட பற்றி அப்படி தமிழ்நாடுன்னு அதான் நீ அதுதான் ட்ரை பண்ணிட்டு இருக்க சார்.
போட வச்சோம்ல.
இவங்க நம்ம மைண்ட் செட்டை மாற்றுறாங்க சார், வேற எதுவும் இல்லை. இப்போ திருதிருப்புன்னு என்ன பிரச்சனைனா, நாளைக்கு பின்னைக்கு நீங்கள் யாரும் கேள்வி கேட்டக்கூடாது இல்லை, என்னடா இது இவங்கெல்லாம் எப்படா இவ்வளோ தூரத்துக்கு வந்தாங்க, அந்த லெவலுக்கு நம்மளை கொண்டு போகிறாங்க. நம்ம மைண்டை படித்து அவங்க அதை பிடிச்சி அதுக்கப்புறம் அதை திருப்பி நம்மக்கிட்டேயே நம்ப வைக்கிறதுக்கு தான் இந்த பிளான். இப்போ கொஞ்ச நாளாக நீங்கள் பார்த்துட்டு இருந்திருப்பீங்கல்ல, நீங்கள் பண்ண வேலை நீங்களே சொல்லுங்கள் சார்.
ஆனா இப்போ என்னன்னா அது அதுதான் நான் சொல்ல வரேன்.
இல்லை என்ன பண்ணீங்களோ அதை மட்டும் சொல்லுங்கள்.
இப்போ எப்படின்னா டிவியை திறந்தாலும் சரி, சோசியல் மீடியா திறந்தாலும் சரி, நம்ம மலானா தான் முன்னாடி வந்து நிக்கிறாரு.
ஆ ஆ ம் எதனால்?
ஏதோ ஒண்ணு பண்றாரு.
ஏதோ ஒன்றும் இல்லை, நிறையா பண்ணியிருக்காரு.
ஏதோ ஒண்ணு பண்றாருண்ணே.
நிறைய பண்ணி நிறைய பண்ணியிருக்காரு.
அதுதான் சொல்றேன்.
ம் ம் பைத்தியக்காரன் தோணும்.
இப்போ நான் வந்து பாக்குறவங்களுக்கு என்ன தெரியும், எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா அது ஒரு புறம் பேசினாங்க. அது நீ நீங்க உண்மையெல்லாம் பேசக்கூடாது சரி, நீ ஜென்ரலா கேட்கல.
இல்லை இல்லைப்பா, இல்லை நீ ஜென்ரலாக கேட்குறியோன்னு நினச்சிட்டா ராஜா. ம் எது?
ஒரு இது நீங்க சொன்னீங்களே, எப்படி இந்த மைண்ட் செட்டப் நீங்க
இந்த மாதிரி இந்த மாதிரி உன்னைய பத்தி ஒரு இந்த மாதிரி ஒரு இதாகி போச்சு.
ஆமாம் ஆமாம்.
அதுக்காக சொல்ல வரேன்.
அதாவது கிட்ட அதாவது கிட்டத்தட்ட அடுத்தவன் பொண்டாட்டிய மசிய இந்த வசியம் வைக்கிறது பண்ணுவாங்க இல்லை,
எங்க வந்தாலும் அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. நீங்க வேற அதெல்லாம் சொல்லக்கூடாது.
அது உங்கள் கட்சியோட பார்ட் டைம் ஜாப்ல.
அது ஆமா ஆமா, அது வந்து அது வேற.
சரி, ஆ ஆ
எங்க பார்த்தாலும் அவரு தான் தெரியணும், அண்ணாமலை.
எவர் தெரியணும்?
டேய் நிறுத்துங்கடா.
சரி ரைட்டு.
அதனாலே பாக்குறவங்களுக்கு என்னப்பா சொல்லுங்க,
அப்போ ஒன்று பண்ண சொல்லுங்க, அண்ணனை சுற்றி கண்ணாடி வச்சுக்க சொல்லுங்க. எங்கே பார்த்தாலும் அண்ணனே தெரிவாப்புல இல்லை.
அது அவருக்கு தெரிய தேவையில்ல, மத்தவங்களுக்கு.
ஆ மற்றவங்களுக்கு
திடீர்னு வந்துட்டு யாருப்பா இது திடீர்னு வந்து எழும்பி நின்ட்டாரு அப்படின்னு சொல்லக்கூடாது.
எ எனிமி நின்ட்டாரா? அவர் எனிமிதாயா?
எழும்பி நின் எழும்பி நின்னுட்டு கூடாரு அப்படின்னு சொல்றேன்.
ஓ, எழும்பி நின்ட்டாரா? சரி சரி சரி.
ஆஹ் அதனால வந்து சோசியல் மீடியாலும் சரி, ட்விட்டரு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, டிவி
ஆ ஆ ஆ
ம் போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா மலை அண்ணா எப்படியாச்சுன்னா வந்துருவாரு, bjp ன்னு பதிஞ்சிரும்.
ம் ம் அப்போ அந்த சோசியல் மீடியாவில் வந்தவெல்லாம் வந்து தேர்தல்னா ஜெயிச்சிருவாங்க. இல்லை உங்கள் கணக்கு அப்படித்தானே வருது?
அப்படி சொல் நீ வந்து குறு நான்
இல்லைப்பா, உங்கள் கணக்கு அப்படித்தானே. சோசியல் மீடியாவில் இன்ஃப்ளூயன்சர் எல்லாம் எலெக்ஷன் இருந்தால் ஜெயிச்சிருவாங்க.
ஜெயிச்சிருந்தா அது அது நீ வந்து தேவையில்லாம குறுக்கப்படுற.
இப்போ இந்த எனக்கு தெரிஞ்ச இந்த ஒரு பொண்ணு டோரா பூச்சின்னு ஒரு பொண்ணு பயங்கரமான ஃபாலோவர்ஸ், அந்த பிள்ளை எலெக்ஷன் என்ன ஜெயிச்சிருமா என்ன?
ஆமா, அவரு
இல்லைப்பா, அதுக்கு இருக்க ஃபாலோவர் கூட அண்ணனுக்கு கிடையாது.
சிச்சோ, நான் என்ன பண்ணுவேன் பெருமானே?
அது சும்மா ஒரு பாட்டு பாடி ஆட்டம் ஆடிச்சுன்னா போதும், எவ்வளோ லைக்ஸ் வரும் தெரியுமா? அண்ணனுக்கும் அதே லைக்ஸ் தான் வருது.
அந்த லைக்ஸ் எல்லாம் வேற, இந்த லைக்ஸ் எல்லாம் வேற.
ஆ
சோ இப்படிதான் வந்து ஜனங்களை வந்து மைண்ட் செட்டப் பண்ணி வச்சிருக்கோம் நாங்க.
மைண்ட் செட்டை மாற்றி, அதாவது என்னன்னா அதுக்கு நீங்கள் உங்களை தயார் பண்ணல, எங்களை தயார் பண்ணிட்டு இருக்கீங்க, எவனும் அதிர்ச்சி ஆயிடக்கூடாதுன்ட்டு.
ஆமா, ஆ கரெக்ட், அவ்வளவுதான்.
சரி, ஒரு பேச்சு கேட்குறேன், எந்த இடத்துல முக்கியமாக இப்போ எல்லா இடத்துலையும் நீங்கள் ரெண்டாவதாக வருவேன்றிய, ரெண்டாவது இப்போது இந்த அண்ணாமலை வந்து அண்ணாமலைன்னு ஒரு பேட்டி ஒன்று கொடுத்தாப்புல, அதில் பார்க்குறப்ப அந்த ஏழு பெர்சன்ட் அதிமுக விட அதிகமாக வாங்குற ஏழு பெர்சன்ட்.
ம் ஆமா, ம் ஆமா ஆமா,
டே மொத்தமாகவே ஏழு பர்சன்ட் தான்டா, ஏன்டா இப்படி புழுவுறிய?
அவங்கள விட ஏழு பர்சன்டேஜ் அதிகமா எடுத்து காட்டுவாங்க.
இங்கேரு ராஜா, இதெல்லாம் உடம்புக்கு நல்லது இல்லை ராஜா, நெசமாக சொல்கிற, பிரிச்சிருவாங்க எலெக்ஷன் முடிஞ்சோடனே.
ம் பார்ப்போம், ஜூன் நாலாம் தேதி பார்ப்போம், அப்போ உங்களுக்கு தெரியும்.
ஆனால் நீ பேச இவ்வளவு கான்ஃபிடென்ட்டாக பேசுறத பார்த்தா எங்கேயோ கணக்கு பண்ண மாதிரியே இருக்க. நீ கணக்கு போட்டு சொல்கிற மாதிரி இல்லை, கணக்கு பண்ணி சொல்ற.
கணக்கு ஃபீட் பண்ணி வச்சிருக்கோம், ஃபீட் பண்ணி வச்சிருக்கோம் கணக்கை.
இல்லை என்னது எங்க ஏ இதை தாண்டா ஏன்டா எங்ககிட்ட தனியாக பேசும்போது எல்லாத்தையும் சொல்லிட்டு ஓப்பனில் எலெக்ஷனில் பேட்டியில் உட்கார.
அதெல்லாம் எங்க வைக்கணும் வைக்கணும். அது எப்படி ஓப்பனா சொல்ல முடியுமா?
இல்லைப்பா, அது சரி, நீ சொல்ல வேண்டாம்.
அதெல்லாம் வந்து ஓப்பனா சொல்ல முடியாது.
எந்த தொகுதியில் நீங்கள் வந்து ம் ம் ஆ எடுத்துப்போம்.
இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனா, இப்போ நம்ம தென்சென்னை எடுத்துப்போமே. தென் சென்னையில யார் யார் நிக்கிறா? இப்ப தென் சென்னையில பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் நிக்கிறாங்க.
ஏன் ரெண்டு பேர் தான் நிற்கிறாங்களா?
தமிழ். ஆமா, எங்களுக்கு போட்டி நான் சொல்ல வரேன்.
டே இங்கேரு, நீ இதுக்கு முன்னாடி சொன்னதை கூட நான் ஏற்றுக்க வேண்டாம். ஆனால் நீங்கள் உங்கள் ரெண்டு பேரையும் மட்டும் கணக்கு எடுத்து இப்படி தான் சார் இவங்க பிராண்டு பில்ட் பண்ணுறாங்க.
இப்போ எங்க அவ்வளவுதான்
அதான் என்னன்னா ஆப்போசிட்ல வேற ஆளே கிடையாது, எனக்கு அவங்களுக்கு தான் போட்டி, இப்படி சொல்லி சொல்லி நம்மளை செட் பண்ணுறாங்க.
அவ்வளவுதான்.
இப்போ சொல்லி எத்தனை பேர்?
இப்ப நான் நாலு அஞ்சு பேர் நிக்கிறாங்க.
நாலஞ்சு ஆ
எங்களுக்கு போட்டி எதுவும் அது மட்டும் தான் நாங்க எடுத்துப்போம்.
உங்களை யாருமே போட்டியாக டே நாலாவதா வர்றவங்க கூட உங்களை போட்டியா நினைக்கிறது இல்லடா.
நாங்க மத்தவங்கள பத்தி கவலைப்படுறதே இல்லை.
அதான் நான் எவ்வளோ அசிங்கப்படுத்தினாலும் அதை பற்றி கேட்கறதே கிடையாது.
ஆஹா, தொடச்சு போட்டு போயிட்டே இருப்போம்.
சரி ரைட்டு. ஆ ஆ
அது வேற விஷயம். இப்போ வந்து எங்க சைட்ல இருந்து கவர்னர் அக்கா, சிச்சி கவர்னர் அக்கா முன்னாடி முன்னாடி இப்போ வந்து அவங்க வேட்பாளர் தமிழிசை அக்காவும் தமிழிசை அக்காவும் நிக்கிறாங்க.
ம் அக்காவா? ஆ ஆ ஆ சரி.
இவங்க ரெண்டு பேருக்கு இழுபறியில வரும்.
ஆ ஆ இழுபறியில் வரும்.
ஆமா,
என்ன இழுபறியில் வரும்?
யார் ஜெயிக்கிறா தோக்குறான்ற இழுபறியில வந்து ஒரு முடி வரும்.
தமிழிசை அக்காவும் தமிழச்சி அக்காவும் இழுப தமிழச்சி அக்காவுக்கும் அவ்வளோ போட்டி தமிழிசை அக்காவுக்கு கொடுப்பாங்க.
ஆமா ஆமா,
அதாவது பேர் ஒரே மாதிரி மேட்ச் ஆயிடுச்சுன்னா நீ என்ன வேணாலும் பேசுவீல்ல.
டஃப் கொடுப்போம்.
ஆமாம், தமிழிசை அக்கா இதுக்கு முன்னாடி எங்கே இருந்தாங்கன்னு தெரியுமா?
அவங்க அது
கடைசியாக எப்போ தமிழ்நாட்டுக்கு வந்தாங்கன்னு தெரியுமா? இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டு பிரச்சனையை என்ன பேசியிருக்காங்கன்னு தெரியுமா?
அதெல்லாம் தெரியாது,
அவங்க பாஜக தலைவராக இருந்தப்போ கூட தமிழ்நாட்டு பிரச்சனையை பேசுறது கிடையாதுப்பா.
நாங்க பேச மாட்டோம்.
அப்புறம் அப்புறம் எந்த கணக்குலடா? இல்லைடா, ஏதாச்சும் ஒரு எவிடன்ஸ் இருக்கணும்ல. அதாவது இந்த இது பண்ணியிருக்காங்கப்பா, இது மூலியமா அக்காவுக்கு வந்து ரேட்டு ஏறி இருக்கு, கிராஃப் ஏறி இருக்கு, அவங்கள பல பேர் பார்த்துட்டாங்க.
ம் ம் அவங்களே ஒரு பிராண்டு தானே.
அப்படி கிடையாது ராஜா. நீங்கள் அவங்கள இப்போ எப்படி பிராண்டு பண்ணீங்க தெரியுமா?
எப்படி பண்ணோம்?
நல்லா ஓடிட்டு இருந்த, அதாவது எப்படி வந்து என்னெல்லாம் பண்ணக்கூடாதோ, எவ்வளோ அக்கா வந்து நாங்கள் எப்படி வச்சுருந்தோம் தெரியுமா?
ஆ
இதுக்கு முன்னாடி இருந்த வரைக்கும் நல்லா ஆளுநர் போஸ்ட்டில் இருந்தவங்களை கூட்டி வந்து ஆபாச படத்தை உள்ளே தூக்கி போட்டிய.
ஆ அதுதான் இங்க மேட்ரு வச்சோம்,
மேட்ரு வச்சது தான் மேட்ரு, மேட்ரு வச்சது தான் மேட்ரு, வேறு எதுவும் இல்லை.
நாங்களே தான் வச்சோம். அதுதான் இப்ப அதுலதான் கொஞ்சம் ஹைப்பர் ஆயிடுச்சு.
எது ஆயிடுச்சு?
அந்த ஆபாச படம் இல்ல
டே இதெல்லாம் பண்ணால் ஓட்டு போடுவாங்கன்னு உங்களுக்கு யாரா சொன்னது?
எங்களுடைய இது அதெல்லாம்
என்ன நீங்கள் சிடி சப்ளை பண்ணுறீங்களா வீடு வீடாக போய்? இல்லை எனக்கு புரியலை.
அதெல்லாம் ஒரு காலத்துல பண்ணிட்டு இருந்தோம்.
நீங்கள்
அதுதான். ஏய் நீ என்ன பண்ணி எல்லாம் உண்மையா போட்டு போட்டு வாங்குற நீ.
சரி அதை விடுங்க.
ஆ
இப்போ இது தென் சென்னை விட்டு நீ இப்போ நீ சொன்னதுலேயே புரிஞ்சு போச்சு என்ன மேட்ருன்ட்டு.
ம் ம்
வேற ஏதாச்சும் ஒரு தொகுதி. ஆனால் நீ பாரு, பட்னி என்ன சொல்லியிருக்கணும் நியாயமா?
ம் ம்
உனக்கு அவ்வளோ தூரம் கான்ஃபிடென்ட்டாக இருந்தால் உங்கள் தலைவர் நிற்கிறாப்புல இல்லை, அந்த தலைவர் ஏரியா சொல்லி எப்படி தூக்குறோம் பாரு அப்படி சொல்லியிருந்தீங்கன்னா பரவாயில்ல, சரி பைய பிடிச்சிட்டான் மேலேருந்து வாரான், ஒன்று ரெண்டு மூணுன்னு வருஷப்படுத்தி வாரான் அப்படின்னு நான் நினச்சிருக்கேன்.
ம் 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 அதுதான் எங்களுக்கு கிளாஸ் அப்படி எடுக்கலல்ல.
என்னடா எடுத்திருக்காங்க?
நீங்க சொன்னீர்கள கிளாஸ் இப்படி இருந்தா தான் பிடிச்சிட்ட அப்படின்னு.
கிளாஸ் இப்படி தானே இருப்பாங்க, இப்படி எடுப்பாங்க, நீங்கள் எப்படி எடுப்பீங்க?
அந்த கிளாஸ் வேற. எங்களுக்கு மைண்ட் செட்டப்ல கிளாஸ்ல வந்து அப்படி எடுக்கல.
ஆ நீங்கள் ம் ஓ இது கோச்சிங் சென்டர்லாம் வேறு வச்சுருக்காங்களா?
எப்படியோ ரெண்டாவது இடம் நாங்க தான். ஆமா, கோச்சிங் சென்டர் வச்சு தான் எல்லாரும் அனுப்புறோம்.
ஆ ஆ சரி சொல்லுங்கள், என்ன பண்ணுறாங்க அதை சொல்லுங்கள் சார்.
அப்படிதான் நம்ம மைண்ட் ரீடிங் பண்றாங்க எல்லாருமே. அதுதான் சார்.
சரி ரைட்டு, அடுத்த தொகுதி என்ன? நீ அந்த அந்த பேச்செல்லாம் விடு.
அடுத்த தொகுதி வந்து நெல்லை தொகுதி எடுத்துங்களேன்.
நல்ல நீ அப்பயும் கோயம்புத்தூர் வர மாட்டேன்.
அது கோயம்புத்தூர் லாஸ்ட்ல வருவான்.
சரி, நெல்லையில் யாரு?
நெல்லையில யாரு? நயினார் அண்ணன்.
ஆ நைனா. ஆ வேற யாருமே கிடையாது, அண்ணன் போஸ்ட்டு. ஆ ஆனால் நாலு கோடி மாட்டினதுக்கு அப்புறம் நெஞ்ச நிமித்தி பேசுறிய பத்தியெல்லாம்.
நயினார் அண்ணன் நிக்கிறாரு எங்க சார்பா. அந்த தைரியத்துல தான் பேசுறோம். இது வரைக்கும் சம்மன் அனுப்ப முடிஞ்சுதா?
இது வரைக்கும் சம்மன் அனுப்ப முடியும். ஆமாண்டா, எப்புட்றா எப்புட்றா ஏ க கையும் பிடிச்சிருக்காயடா, ஐ விட்னஸ் வேறடா, நாலு கோடி.
யோசிக்க தேவையில்ல, அது இல்லையா? யோசிக்க தேவையில்ல. அது எத்தனை கோடி? நாலு கோடி.
ஆமாடா, அன்னைக்கு அன்னைக்கு எங்கள் ஊரில் பால்காரன் எட்டாயிரம் ரூபா எடுத்துகிட்டு போனான்டா, கொடுக்க மாட்டேன்டா என்ன திரும்ப.
சின்ன ஒரு இது வரைக்கும் சம்மன் அனுப்புனாங்களா? அதுலயே நீ யோசிச்சிருக்கணும் எங்களுக்கு எவ்வளவு பவர் இருக்குன்னு.
சரி ரைட்டு, நைனார் என்ன
அதுல நாலு கோடி மாட்டிச்சு, சம்மன் அனுப்பல.
இந்த நானே நாலு கோடிலேருந்து வெளியில் வந்துட்டேன்டா.
சொல்றேன், அவரு அவர் மேல கை வைக்க முடியல.
ம் ஆ யார் ஜெயிப்பா?
இப்ப அங்க யாரு ஜெயிப்பான்னு நீ நினைக்கிற?
ஆப் ஆப்போசிட்டில் ராபர்ட்னு ஒருத்தர் இருக்காருன்னு நினைக்கிறேன், அவர் தான் ஜெயிப்பாப்லன்னு நினைக்கிறேன்.
இதுல இருந்தே ஒரு ஒரு அவரெல்லாம் நிக்க மாட்டாரு, எங்கால தான் வருவாரு.
ம் எப்படி ராஜா?
அது அப்படிதான் நாங்க ஃபீட் பண்ணிட்டோம்,
டேய் அங்கே இல்லைடா, உள்ளூரில் இருக்கவனே இதை நம்ப மாட்டான்டா, உளுந்து உளுந்து சிரிக்கிறான்டா.
நாங்க ஃபீட் பண்ணி வச்சிட்டோம் அது மாதிரி.
அங்கேயுமா?
ஆமா,
டேய் ஆனால் இப்போ அங்கே இன்னும் வரவே இல்லைப்பா
அதுதான் நான் சொல்றேன். இது வரைக்கும் எலெக்ஷன் வந்து கோர்ட், ஹை கோர்ட்ல கேஸ் போச்சுல, சுப்ரீம் கோர்ட்ல ஆக்ஷன் எடுத்தாங்களா?
சுப்ரீம் கோர்ட்டில். ஆ எந்த கோ பாவம் பச்சை பிள்ளையா இருக்கா.
ஆக்ஷன் எடுத்தாங்களா?
எந் எங்க ஏ எங்கடா எடுக்க முடிச்சிய?
நயினார் அண்ணா தகுதி நீக்கம் சொல்லு. அதுதான் மேட்ரு. இதுலயே தெரிஞ்சுக்கணும் நீ. சரி, நீ இவ்வளோ பேசுறல்ல, ஆ எல்லாத்தையும் விட்டுருவோம்.
சரி ரைட்டு. ம் ம் ம்
தமிழ்நாட்டுக்கு எல்லா தலைவர்களும் இங்கே தானே வந்து விடுறாங்க.
ஆமாம் விழுகுறாங்க.
நார்த் சைடு எங்கன்னா போனாங்களா?
விழுந்த இவ ஏன் போல
இந்த செகண்ட் வரைக்கும் நட்டா அண்ணா எங்க இருக்காரு?
நட்டா எங்கே பா ஒளிஞ்சிருக்காரு, மறை தலைமறைவா இருக்காப்புல.
தமிழ்நாட்டுக்குள்ளதான் இருக்காரு. த தமிழ்நாட்டுக்குள்ளதான் இருக்காரு, எங்கேயுமே போக முடியல.
அப்படியாடா?
இந்த எலெக்ஷன்ல மட்டும் ஜியா இருக்கட்டும், அமித்ஷாவா இருக்கட்டும், ராஜ்நாத் சிங்கா இருக்கட்டும், ஜேபி நட்டாவா இருக்கட்டும், எல்லாரும் இங்கே தானே வராங்க.
ஆ எதுக்காக எல்லாரும் இங்கே வராங்க?
நாங்க வந்து ஜெயிக்கிறோமோ இல்லையோ, ரெண்டாவது இடம் நாங்க, அதுக்காக வராங்க எல்லாருமே.
டேய் நீங்க ரெண்டாவது இடம் வர்றீங்கன்னு எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்சு போயிரும்டா.
தேசிய லெவல்ல நான் சொல்லல, நான் தமிழ்நாட்டுல சொல்லியிருக்கேன். நீ என் மைண்ட் ரீடிங்க நீ மாத்துற, நான் உன்ன மாத்த வரலன்னு நீ என்ன மாத்தி விட்டுற.
ஐயா அது சரிப்பா. இப்ப எல்லாரும் இங்க, அப்ப அங்க யார் ஓட்டு கேட்கறது? எல்லாரும் இங்க வந்துட்டியேண்ணா நீ என்ன இங்க பாத்தியா, இவங்க இப்படி தான் டாபிக் ஏமாத்துறாங்க.
அதெல்லாம் தானே எங்களுக்கு வந்துடும்.
நான் தமிழ்நாட்டில் என்னடா பண்றீங்கன்னு கேட்டா அவங்க தலைவர்களுக்கு எடுத்துட்டு போயிட்டாங்க. இவங்க ஒவ்வொன்றுக்கும் இதே மாதிரி தான். நீ அந்த கணக்கெல்லாம் வராத.
சரி,
இப்போ அடுத்த ஏதாச்சும் ஒரு இடம் நான் நம்புற மாதிரி சொல்லு, தயவு செய்து.
ம்,
இல்லை நீ மனசாட்சிக்கு நம்புற மாதிரி சொல்லு, நான் நம்புற மாதிரி கூட நீ சொல்ல வேண்டாம்.
மனசாட்சி படி சொன்னா ஒரு இடத்துல கூட நான் வர மாட்டேன், நோட்டா கீழே போவான். நீ வந்து மனசாட்சி பத்திலாம் பேச சொல்லாத.
எப்பா எப்பா இப்போ தாப்பா ஏதாச்சும் கொஞ்சம் கொஞ்சமா வருது.
உண்மையை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமம் சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி உண்மையை சொல்றாங்க.
இல்லை சீரியஸாக ஒரு பேச்சு, நம்ம அந்த கேரக்டர்லாம் விட்டுருவோம்.
ம் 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 ம்
ஆ ரெண்டு பேரும் ஜாலியாக பேசுவோம். இவன் என்ன சொன்னா அப்படின்னா, வரும்போது கண்டிப்பாக பாஜக ரெண்டாவது இடத்துக்கு வரும் அடிச்சு சொன்னாப்புல. ஏன் அப்படி சொல்கிற அப்படின்னு கேட்டால், இல்லைண்ணே எனக்கு என்னமோ அப்படி தான் தோணுது, எல்லா இடத்துலையும் அப்படி தான் வருது, கேட்குறவன் பூரா அப்படி தான் சொல்கிறான், பார்க்குறவன் பூரா அப்படி தான் சொல்கிறான். எதில்? சோசியல் மீடியாவில் கேட்குறவன் பூரா, சோசியல் மீடியாவை பார்க்குறவன் பூரா முழுக்க முழுக்க அதிலே உட்காந்துட்டாங்க சார். இப்போ இவங்களுக்கு வேற நிலவரம் என்னன்றது உள்ளே போய் எவனும் பார்க்கறது இல்லை, வேற ஆப்புக்குள்ளே போய் பார்த்துடுறது, ஏரியாவுக்குள்ளெல்லாம் போய் பார்க்குறதும் கிடையாது. ஊர் நிலவரமும் என்னன்னு ஒன்றும் புரியாது. நீ எதுக்கா ஒரே ஒரு ரீசன் சொல்ல, ஏன் பாஜக ரெண்டாவது இடத்துக்கு வரணும்? அப்படி தமிழ்நாட்டுக்கு பாஜக பண்ண காரியங்கள் என்ன? காரியம் பண்ணுச்சு அது வேற.
நல்லா காரியம் பண்ணுச்சு, பால்லாம் வாங்கி லிட்டரு லிட்டரா ஊத்துனாங்க.
ஊத்துனாங்க, அது வேற விஷயம்.
ஆனா எந்த நம்பிக்கையில பாஜக ரெண்டாவது இடத்துக்கு வரும்னு சொன்னி அது சொல்லுவோம்.
ஆனா சும்மா நோண்டி நோண்டி கேள்வி கேட்டுட்டு இருக்காத.
ம்
நான் வேணா ஒரு அவுட்லெட் சொல்றேன், ரெண்டாவது இடம் ரெண்டாவது இடம் நீ ஏன் சொல்ற சொல்றேன்னு கேக்குறல, ஒரு அவுட்லெட் சொல்றேன் கேட்டுக்க.
ஓ
இப்போ எலெக்ஷன் வந்து பத்தொன்பதாம் தேதி.
கரெக்டு,
சின்ன சின்ன ஸ்டேட்டு கூட அஞ்சு கட்டம் ஏழு கட்டம் நாங்கள் எலெக்ஷன் வைக்கிறோம். ஆனால் இவ்வளோ முப்பத்தி ஒன்பது தொகுதி நாற்பது தொகுதி சேர்த்து ஒரே கட்டமாக வைக்கிறோம்.
ஆமாண்டா. ஆ ஆமாம்,
பத்தொன்பதாம் தேதி எலெக்ஷன், அதோட ரிசல்ட் ஜூன் நாலாம் தேதி.
அப்படியே எங்கப்பா அது கேப் இல்லை ரசா, அது நீங்கள் எங்களுக்கு வச்சிருக்க ஆப்பு.
எவ்வளோ கேப்பு புரிஞ்சுக்கணே. ஏனே நீ வேற, எனக்கு கிளாஸ் எனக்கு மைண்ட் ரீடிங் பண்ணதை வச்சு நான் உனக்கு வந்தா நீ என்ன மைண்ட் ரீடிங் பண்ணி என்ன மாத்தி விட்டுருவ போல இருக்கு.
ம் நான் மைண்ட் ரீடிங்லாம் பண்ணல ராஜா. சரி ரைட், நீ மூடி சொல்கிறத முடிச்சிரு.
இது இது வந்து இவ்வளோ கேப் இருக்கா, இந்த கேப்ல நீ ஓட்டை மட்டும் போட்டு போனேன், மீதியெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம்.
ம் ம்
இந்த கேப்ல நீ தேவையில்லாம போட்டு குழப்பின்னு இருக்காத.
ம் சரிடா, எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, ஓட்டை போட்டு எண்ணி அதுக்கப்புறம் ரிசல்ட்டு சொல்லி அப்போ தான் ஒன்றாவது இடம் ரெண்டாவது இடம் இந்த சதவீதம் அதெல்லாம் சொல்லுவாங்க.
ஆமா,
ஆனால் எல்லாத்தையும் முன்கூட்டியே கணிச்சு முன்னாடியே சொல்லிட்டியே ராஜா.
ஆனா நாங்க ஃபீட் பண்ணி வச்சுட்டோனே, எல்லாம் நாங்க ஒரு கணக்கு பண்ணி வச்சதுனால தான் நாங்க சொல்றோமே. இது எப்படி நாங்க சொல்லாம இருக்க முடியும்? இப்ப நீ ஏடா கூடமா பேசுவ, நான் எல்லாத்தையும் சொல்லிடுவேன். அப்புறம் எங்க வீட்டுல குண்டு வச்சு
இதுக்கு மேலே நீ சொல்றதுக்கு என்ன ராசா இருக்கு?
அப்புறம் எங்க வீட்டுல தேவையில்லாம குண்டு அடிப்பாங்க, அது தேவையா?
ஆ கோழி குண்டமா? ஆ ஆ டேய், யார் உங்க ஆளு தானே?
ஆஹா, பெட்ரோல் குண்டு. ஏன்னா நீ வேற கம்முன்னு இருந்த,
நான் கம்மு டேய் நான் கம்முன்னு தான்டா இருப்பேன், உங்க ஆளு கம்முன்னு இருக்க மாட்டாங்கடா.
நீ இதே மாதிரி தான் பேசி நிற்ப. விட்டா நீ விட்டா இதே மாதிரி தான் பேசி நிற்பேன்.
அநேகமாக இந்நேரம் பாட்டில் வாங்கிட்டு இருப்பாங்க. ம் எங்கே போகிற?
நான் கிளம்புறேன், ரொம்ப நன்றி. நான் என் ஆளை விடு, நான் போறேன். நீ வந்து இதே மாதிரி பேசுன்னு வச்சுக்கேன், என் வாயை கலரி நான் எல்லாத்தையும் உண்மையை சொல்லி அப்புறம் எங்க வீட்டுக்கு அவங்க குண்டு வச்சு நான் எதுவுமே வளரல.
ம் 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 ஆமாம், இதுவரை அவன் எதுவுமே உளரல, அவன் எதையுமே சொல்லலை நம்மள்கிட்ட. உங்களுக்கு எதுவும் கேட்கல, நானும் எதுவும் கேட்கல.
அவ்வளவுதான்.
கரெக்டு தானே?
நாற்பது ஜெயிக்கிறோமோ இல்லையோ, ரெண்டாவது இடம் நாங்க தான். வரனே ஆளை விடுனே நீ.
நாற்பதா சார்? நாற்பதா? நாற்பதுல இவங்க ரெண்டு, அதை ஒன்று ரெண்டு நான் ஜெயிப்பேன்னு சொல்லியிருந்தா கூட ரைட்டு ஓகேன்னு சொல்லிட்டு விட்டு போயிடலாம். ஆனால் நாற்பதுலேயே நாங்கள் ரெண்டாவது இடமா வருவோம். கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷமாக ஆண்டுகிட்டு இருக்க ஒரு கட்சி, அதுக்கு ஆப்போசிட்டாக நிற்கிற இன்னொரு கட்சி, இது ரெண்டுக்கும் தாண்டி நாங்கள் மேலே இதை ஓவர்டேக் பண்ணி நாங்கள் உள்ளே வந்து உட்காருவோம். வேறு எதுவும் இல்லை. எதுக்காக இப்போ அவன் சொல்லிட்டு போனான்ல, தெரியாமல் ஒரு விஷயம் சொல்லிட்டு போயிட்டான். அதாவது தலைவர்கள்லாம் அடிக்கடி வந்து தாவி தாவி இங்கே வந்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி தடுக்கி விழுந்தா தமிழ்நாடுன்ற மாதிரி ஆகிப்போச்சு எல்லாத்துக்கும். இப்போ ஏன் இவ்வளோ தூரம் வராங்க? போன எலெக்ஷனுக்கு எவனும் எட்டி கூட பார்க்கலையே. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு ஒரு சாஸ்திர ச ஒரு சடங்குக்கு வந்துட்டு போனாங்க எல்லாரும். அப்படி வந்து தமிழ்நாட்டை சுற்றிட்டு இந்த கோயிலுக்கெல்லாம் போனோம்னா நவகிரகத்தை வந்து ஒரு சம்பிரதாயத்தை சுற்றிட்டு போவாங்கல்ல, அந்த மாதிரி சுற்றிட்டு போயிட்டாங்க எல்லாரும். ஆனால் இப்போ வந்து இவங்களுக்குள்ள டென்ட்டு போட்டு அடித்து உட்காந்துருக்காங்களே, வேற எதுவும் இல்லை. அதாவது இவங்கெல்லாம் வந்ததுனால தான் அந்த சேஞ்சஸ் வந்தது.
இவங்கெல்லாம் வந்ததுனால தான் அந்த தமிழ்நாடு அந்த மாற்றம் நிகழ்ந்தது. இப்போ இந்த பாஜக வந்து ஒரு பெரிய புரட்சி தமிழ்நாட்டில் பண்ணிடுச்சு. அதுவும் முழுக்க முழுக்க அண்ணாமலை தான் காரணம். இதுக்கு முன்னாடி மோடி ஐயா வந்தப்பையும் கூட அண்ணாமலை is great அப்படின்னு சொல்லிட்டு போனார். அவர் எப்படி வேணாலும் இருந்துட்டு போகணும், கிரேட்டு தான். ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு அட்டூழியத்தை பண்ணிட்டு இவ்வளோ தூரம் பொய் பேசிட்டு இவ்வளோ தூரம் கலவரம் பண்ணுறது பூரா இவர் ஒரு எக்ஸ் போலீஸ் ஆஃபீஸர்னு சொன்னால் எவனாச்சும் நம்புவானா? எப்போ பார்த்தாலும் எங்கே பார்த்தாலும் தர்க்கம், எவன் வாயை திறந்தா பொய். அப்படி சொல்லி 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 இவர் கட்சி எங்கேயோ வளர்த்துட்டாரா. பொய் சொல்லி நீங்கள் வந்து மேலே வேணா தூக்கி கொண்டாந்து வச்சிருந்துருக்கலாம், அப்படி ஒரு பிம்பத்தை நம்ப வச்சிருந்துருக்கலாம் அவங்களுக்கு. ஆனால் ஒரிஜினல் என்ன அப்படின்றது ரிசல்ட் வரும்போது தெரியும். ஆனால் இவன் போகிற வழியில் கடைசியில் ஒரு இக்க வச்சுட்டு போயிட்டான் சார். அதான் மண்டை காய்ச்சலாக இருக்கு. அதாவது இப்போ அதான் இருக்க பத்தொம்போது போகிற மூணாம் தேதி வரை இருக்குது. இடையில என்ன நடக்கணும்னு உனக்கு என்னடா தெரியுன்ட்டுதான். அதில் தான் அந்த இடத்துல தான் எல்லாம் மாட்டிட்டு முடிக்கணும். பட் பரவாயில்ல, இதை நம்ம எப்படியா இருந்தாலும் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஒருவேளை அவங்க சொல்கிற மாதிரி வந்துடுச்சுன்னா உங்களோட ரியாக்ஷன் என்னவா இருக்கும் அதை மட்டும் சொல்லுங்கள். நன்றி.